60 வயதுக்கு பிறகு நிலையான வருமானம் கிடைத்தால் வாழ்க்கை கொஞ்சம் அமைதியாக இருக்கும் இல்லையா? அதற்காக மத்திய அரசு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக ஒரு பென்ஷன் திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இந்த வீடியோவில் யார் அப்ளை பண்ணலாம், எவ்வளவு செலுத்தணும், என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், முழுசா பார்ப்போமா? இந்த திட்டம் முக்கியமாக அமைப்பு சாரா துறையில் வேலை செய்பவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. உதாரணமாக construction workers, street vendors, small labour ஜாபுக்கு போகிறவங்களுக்காக. 18 முதல் 40 வயதுக்குள்ள இந்த திட்டத்தில் சேரலாம். மாதம் 55 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை கான்ட்ரிபியூட் செய்தால் வேண்டும். நீங்கள் செலுத்தும் அளவுக்கு சமமாக மத்திய அரசும் கான்ட்ரிபியூஷன் சேர்க்கும். பயனாளி 60 வயதை அடைந்ததும் மாதந்தோறும் ₹3,000 ஓய்வூதியமாக கிடைக்கும். மேலும் பயனாளி இறந்தால் துணைக்கு 50% ஃபேமிலிக்கு பென்ஷன் வழங்கப்படும். இது ஓய்வு காலத்தில் குறைந்தபட்ச நிதி பாதுகாப்பு தரும் ஒரு முயற்சி. இந்த திட்டத்திற்கு மாத வருமானம் 15,000க்கும் குறைவாக இருக்க வேண்டும். ஆதார் மற்றும் வங்கி கணக்கு இருக்க வேண்டும். விண்ணப்பிக்க அருகிலுள்ள சிஎஸ்சி மையம் அல்லது ஆன்லைன் போர்ட்டல் மூலம் பதிவு செய்யலாம். சிறிய சேமிப்பு இன்று நாளை வாழ்க்கைக்கு பெரிய பாதுகாப்பாக மாறலாம். இந்த வீடியோ பியூர்லி எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே. முதலீடு செய்வதற்கு முன் நிபுணரின் ஆலோசனையை பெறுங்கள்.